வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து தகாத உறவில் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் கணவரோ இல்லை மனைவியோ தகாத உறவுன்னா எப்படின்னா, நீங்கள் உங்களோட வீட்டுக்காரர் வந்து அடுத்தவங்களோட தொடர்பில் இருப்பார். அவரை வந்து அவங்கக்கிட்ட இருந்து பிரித்து நம்ம குடும்பத்தில் ஒத்துமையாக நம்ம ஒன்றா இருக்கணும்னா நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒத்துமையாக இருப்பீங்க. அவங்க வந்து தகாத உறவுலேருந்து பிரித்து எடுத்துன்னு வந்துடலாம். அதே போல் மனைவி வேறு ஒருத்தவங்க கூட, மனைவி மாரங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அவங்களோட கிரக கோளாறு சரியில்லைன்னா அந்த தகாத உறவுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வழியை வகுத்து கொடுக்கும், கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து அதான் அதுக்கப்புறம் அவங்க வந்து தகாத உறவில் போய் மாட்டிக்குவாங்க. அதுபோல் அவங்களும் கணவனும் மனைவியும் அதுபோல் தனித்தனியாக அவங்க வேறு வேறு இதில் தொடர்பில் இருந்தால் அவங்கள வந்து பிரித்து குடும்பத்தில் கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா இந்த பரிகாரம் வந்து தகாத உறவுலேருந்து மீட்டு எடுத்துக்கலாம். மீட்டு எடுத்து குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கலாம். என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் வந்து போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, உங்கள் வீட்டுக்காரர் கணவர் இருக்கிறார் இல்லையா, அவர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு வந்து உள்ளே போடுற துணியாக இருக்கணும். உள்ளே எப்படின்னா வேர்வை துணியாக இருக்கணும், உடம்போட ஒட்டி இருக்கணும் அந்த துணி. அதை என்ன பண்ணுறீங்க, அந்த துணி எப்படின்னா உள்ளாடையாக இருக்கணும். உள்ளாடைன்னா உள்ளே போட்டுக்கிறாங்களே பனியல் இல்லை டவுசர் ஜட்டி எதாவது போட்டிருப்பாங்க இல்லையா, அது போல் இதாக இருக்கணும். அந்த துணியை வந்து அவர் கைட்டி போட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து துவைக்காதீங்க. அப்படியே எடுத்து என்ன பண்ணுறீங்க, நேரில் காய வச்சுருங்க. அது காயட்டும், நல்லா கொஞ்சம் காஞ்சி ஓரளவுக்கு துணி எப்படி காயுதோ அந்தளவுக்கு காஞ்சி மொடமொடன்னு ஆகட்டும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, கடையில் போயிட்டு சுக்கு வாங்கிக்கிங்க. சுக்கு நல்லா ஒரு நல்லா நீட்டாக ஓரளவுக்கு ஒரு இந்த 3 இன்ச்சு நீட்டு இந்த ஆள் கட்டி வரல இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு நீட்டாக பார்த்து சுக்கு வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்து வச்சுன்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வெத்தலை விற்கிற கடையில் கருவெத்தலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கருவெத்தலை அதில் ஒரு 3 வெத்தலை வாங்கிக்கிங்க. வாங்கி என்ன பண்ணுறீங்க, எடுத்தாந்துருங்க வீட்டுக்கு. இந்த சுக்கை என்ன பண்ணுறீங்க, அந்த வெத்தலையில் வச்சு மடித்து நல்லா நூலை போட்டு சுற்றிடுங்க. சுற்றி ஒரு சாமி ரூமில் ஒரு 9 நாள் இல்லை ஒரு 6 நாள், 6 நாள் வச்சா போதும். 6 நாள் வச்சு என்ன பண்ணுறீங்க, அது மாட்டு சாமிக்கிட்ட இருக்கட்டும், நல்லா வேண்டிக்கிங்க. எந்த விஷயமா வைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வேண்டிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு 6 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த சுக்கை எடுத்து அந்த வெத்தலையை பிரித்து எடுத்திங்கன்னா சுக்கை தனியாக எடுத்துங்க. இந்த வெத்தலையில் இருக்கிற வாசனை வந்து அந்த சுக்கில் வந்து போய் வாசனை அதில் இருக்கும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அவர் கைட்டி போட்டார் இல்லையா துணி, வேர்வை துணி நீங்கள் காய வச்சு வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த துணியை என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த சுக்கை வந்து அதில் வச்சு நல்லா துணியை போட்டு அதில் சுற்றணும். அது எப்படி ஐடியா பண்ணி சுற்றுறீங்களோ சுற்றிங்க. ஆனால் சுக்கு மறையணும், அந்த துணியில் வந்து சுக்கு மறையணும். வச்சு கட்டி என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வைக்கிறீங்களா வேறு எங்கேயாச்சும் உங்களுக்கு மறைவான பகுதி வச்சு கூட நீங்கள் எப்படின்னா பண்ணிக்கிங்க. வச்சு என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு மானசீகமான பிரார்த்தனை பண்ணிங்க. எப்படின்னா மந்திரம் தேவையில்ல, இதுக்கு வந்து மந்திரம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, எங்கள் கணவர் வந்து என்கிட்ட வந்துடணும், அந்த உறவுலேருந்து அடுத்தவங்களோட தொடர்பில் இருக்கிறாரு, அவங்கள விட்டுட்டு நான் என்கிட்ட வந்து நல்லா வந்து அந்யோன்யமாக இருக்கணும், எங்கள் கணவர் என்னை விட்டு அடுத்தவங்ககிட்ட போகக்கூடாது, இப்போ அந்த அங்கே இருந்து இங்கே வந்துடணும்னு நல்லா வேண்டிங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும் இல்லை குலதெய்வம், எந்த சாமி நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த சாமியோட பேரை சொல்லி நல்லா மனசுக்கு பிடிச்சி வேண்டிங்க. நல்லா வேண்டி இவர் வந்து அதுலேருந்து விடுபட்டு என்கிட்ட வந்து நல்ல மாதிரியே குடும்பம் பண்ணணும்னு வேண்டிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, இதை வச்சு 48 நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வேண்டணும். எப்படி வேண்டுறீங்களோ, நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்களா, உங்களால் முடிஞ்சால் சொல்லலாம். ஆனால் மந்திரம் வந்து வராது. நீங்கள் வந்து உங்களுக்கு நீ வாயில் இப்போ பேசுகிறீங்க பார்த்தீங்களா சாமிக்கிட்ட, இது வேணும் எனக்கு, இதை செஞ்சு கூட அதை செஞ்சு கொடுன்னு வேண்டுறீங்க இல்லையா சாமிக்கிட்ட, அதுபோல் நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். எனக்கு என் கணவர் வந்து திரும்ப கிடைக்கணும், அந்த உறவுலேருந்து என்கிட்ட வந்துடணும், அடுத்தவங்க கூட போய் தொடர்பில் இருக்கக்கூடாது, ஆனால் நல்லா வேண்டிக்கணும். வேண்டினாலுமே அது வந்து பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, 48 நாள் வரைக்கும் வேண்டுங்க. வேண்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து போயிட்டு இந்த துணியை சுக்கியும் அப்படியே எடுத்து போய் என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஏதாச்சும் ஓடுற தண்ணி, தண்ணி ஓடுதான்னு பாருங்கள். ஆற்றுல ஆறு மாரி இருக்கணும், ஆறு தண்ணி ஓடுற மாரி இருக்கணும். அதில் தூக்கி போட்டுருங்க, அது மட்டும் போயிடும். அப்படி உங்களுக்கு அங்கே தண்ணி வசதி இல்லை, தண்ணி போகிற மாரி இல்லை, ஆறு பக்கத்தில் இல்லைன்னீங்கன்னா இந்த கரையாம்புத்து இருக்குது இல்லையா, இந்த ஒரு மாதிரி அந்த புதாறு செடி செட்டெலாம் இருக்கும் பாரு, அந்த இடத்துல போய் பாருங்கள், புத்து மாரி இருக்கும். புத்துனா பாம்பு புத்தில் போடக்கூடாது. இந்த சாமிலாம் கும்பிடுவாங்க பார்த்தியா, புத்து மாரி பாம்பு இதெல்லாம் வச்சு சாமிலாம் வச்சு கும்பிடுவாங்க இல்லையா, அதில் போடக்கூடாது. அது இல்லாமல் யூஸ் பண்ணாத இருக்கும் கரையாம்புத்து, பழடைஞ்ச மாரி இருக்கும். அது போல் இருக்கிற இடத்துல இந்த இதை எடுத்து போய் அந்த புத்துவில் போட்டுருங்க. இது போல் வந்து ஒரு 3 ஐட்டம் செய்யணும். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு அந்த உறவுலேருந்து தகாத உறவுக்கு போகிறார் இல்லையா, அதுலேருந்து உங்ககிட்ட வந்துடுவார். அதை சுத்தமாக மறந்துடுவார். இல்லை மனைவி வந்து என் இது கணவர் பேச்சு கேட்காம அவங்க இன்னொருத்தரோட தொடர்பில் இருக்கிறாங்க, குடும்பத்தில் சண்டை சண்டையாக இருந்தாலும் இதை செய்யலாம். இதை செஞ்சிங்கன்னா மனைவி வந்து அவங்கக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க, ஒரு டச்சப் இருக்காது அவங்களுக்குள்ள. கணவர் கூடயே ஒத்துமையாக இருக்கிற அளவுக்கு இது வந்து வழியை வந்து இவங்களை ஒன்று சேர்த்து வைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து நான் சொல்கிற மாரி செய்யணும். ஆனால் 3 தடவை செய்யணும். 48 நாள் 48 தடவை 3 தடவை செய்யணும். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்து கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கலாம். தகாத உறவுலேருந்து நீங்கள் மீண்டு வந்து குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது நான் சொன்ன மாரி செய்யுங்க. செஞ்சிங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் வந்து அப்பத்துலேருந்தே செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை தரேன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களாம் வந்து இந்த விஷயத்துக்கு தான் வருவாங்க. சாமி இது போல் வந்து எங்கள் கணவர் வந்து என் கூட நல்லா இது பழகின்னு கொண்டுக்கின்னு நல்லா ஒத்துமையாக நாங்கள் நல்லா நெருக்கமாக இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பிரிவு ஆகிப்போச்சு, பேச்சுவார்த்தை இல்லாத மாரி ஆகிப்போச்சு. அவர் போய் வேறு ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்கிறாரு. எனக்கு என் கணவரை விட்டு கொடுக்க மனசு வரல, அவர் கூட சேர்ந்து வாழணும், அவங்கக்கிட்ட இருந்து பிரிஞ்சு என் கணவர் என்கிட்ட வரணும்னு என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்பாங்க. அருள் வாக்கு கேட்கும்போது நான் சில பரிகாரம்லாம் சொல்லி அனுப்புவேன். பரிகாரத்தை சொல்லுவேன். அவங்க அப்படி ஒன்று சேர்ந்து வாழறதுக்கு நான் சில வழிமுறைகள்லாம் செஞ்சு ஒரு பரிகாரம் கொடுத்து அனுப்புவேன். அவங்க அது போல் வந்து அதை வாங்கி போய் நான் கொடுக்குற பரிகாரத்தை வாங்கி போய் வீட்டில் வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து கணவர் வந்து அந்த தகாத உறவுலேருந்து பிரிஞ்சு வந்து மனைவி கூட ஒத்துமையாக இருப்பாங்க. எல்லாமே என்கிட்ட வரவங்க எல்லாருமே அருள் வாக்கு கேட்குறவங்க பூரா இந்த விஷயத்துக்காக தான் வருவாங்க. என் கணவர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, அடுத்தவங்க கூட தகாத உறவுல இருக்கிறாங்க, இதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள் சாமி இன்னும் என்கிட்ட கேட்பாங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு அவங்களுக்கு வந்து ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நான் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். அது இல்லாமல் பரிகாரமும் வந்து ஒரு நிறைய பரிகாரம் சொல்லி அனுப்புவேன். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு வந்து அந்த உறவுல வந்து வெளியில் வந்துடுவாங்க, வந்து உங்கள் குடும்பத்தில் அவங்க ஒத்துமையாக இருப்பாங்கன்னு நான் சொல்லி அனுப்புவேன். அவங்க அது போல் செஞ்சுட்டு இது போல் சொல்லுவாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி, இது போல் பரவாயில்ல நல்லா இருக்கிறோம், நான் எங்கள் கணவர் வந்து அங்கேருந்து பிரிஞ்சு வந்துட்டார், வந்து எங்கள் குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கிறான்னு என்கிட்ட சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி. அதுபோல் உங்களுக்கு தெரியாத இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் உங்கள் கணவர் இது போல் இருக்கிறாரு, இல்லை உங்கள் மனைவி இது போல் இருக்கிறாங்கன்னு நீங்களும் இதை செஞ்சுக்கலாம். செஞ்சுன்னா உங்கள் குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கலாம். இது வந்து எளிமையான பரிகாரம். இன்னும் வந்து கஷ்டமான பரிகாரம்லாம் இருக்குது. நான் இன்னும் ஒரு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.